ராணிப்பேட்டை மாவட்டம் தாழனூரில் அரசு மற்றும் தனியார் பங்களிப்பு நிதியுடன் ஆறு கோடி மதிப்பீட்டில் ஒன்பது துணை சுகாதார நிலையங்கள் மற்றும் சுற்றுச்சுவர் அமைக்கும் பணிகளை சுகாதார அமைச்சர் மா. சுப்பிரமணியம் மற்றும் கைத்தறி அமைச்சர் காந்தி ஆகியோர் அடிக்கல் நாட்டி துவக்கி வைத்தனர்.
மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களை பொறுத்தவரை கடந்த விடுதலை நாள் விழா கொடியேற்ற நிகழ்ச்சியின் போது ஒரு சிறப்பான அறிவிப்பை அறிவித்தார்கள். தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஒரு ஆயிரம் மருந்தகங்கள் விலை மிக விலை குறைந்த விலையிலான மருந்துகளை விற்பதற்கு ஒரு ஆயிரம் மருந்தகங்கள் விரைவில் திறக்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார்கள். அந்த வகையில் தமிழ்நாடு ஏற்கனவே இது போன்ற காரியங்களை செய்திருக்கிறது. இன்றைக்கு ஒன்றிய அரசின் நிதிநிலை அறிக்கையில் வரி விலக்கு என்பது வரவேற்கக்கூடியது. இந்த மருத்துவர் பணி நியமனங்கள் இப்போ அமைச்சர் பேசும்போது கூட சொன்னார், ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூன்று மருத்துவர்களுக்கான தேர்வு முடிவுற்று இன்னும் ஒரு ஓரிரு நாட்களில் அந்த அவர்களுக்குரிய மதிப்பெண்கள் வெளியிடப்படவிருக்கிறது. தொடர்ந்து ரெண்டாவது வாரத்தில் வந்து கவுன்சிலிங் நடத்தப்படவிருக்கிறது. மூணாவது வாரம் அல்லது இந்த மாத இறுதிக்குள் மாண்புமிகு முதல்வர் அவர்களின் மூலம் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூணு மருத்துவர் பணியிடங்களும் நிரப்பப்படவிருக்கிறது. அமைச்சர் சொன்னதைப் போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் காலியாக இருக்கிற அந்த பணியிடங்களையும் சேர்த்துத்தான் இந்த பணியிடங்கள் இந்த மாத இறுதிக்குள் நிரப்பப்படவிருக்கிறது. அது மட்டும் இல்லை, ஏற்கனவே கடந்த ஆண்டு ப நியமனம் செய்யப்பட்ட ஒரு ஆயிரத்தி இருபத்தோரு மருத்துவர்களுக்கு இந்த வாரம் கலந்தாய்வு நடத்தப்படவிருக்கிறது. இந்த ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூணு பேருக்குமே கலந்தாய்வு நடத்தி தான் பணி ஆணைகள் தரப்போகிறோம். இந்தியாவிலேயே முதன் முறையாக முதல் பணியிடத்துக்கு, அதாவது புதிய பணியிடங்களுக்கு வருபவர்களுக்கு கலந்தாய்வு நடத்தப்பட்டு அவரவருடைய விருப்பத்திற்கு ஏற்ப பணியிடங்கள் என்பது வெளிப்படைத்தன்மையோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஒரு மிக சிறப்பான நிகழ்வு அது நடைபெறவிருக்கிறது.